சீனாவின் ஒற்றை முடிவு, அமெரிக்காவே ஆடிப்போச்சு. உடனே டிரம்பிற்கு போன மெசேஜ், இப்போ நிலைமை என்ன? ரேர் எர்த் மெட்டல் எனப்படும் அரிய வகை உலோகங்களின் ஏற்றுமதிக்கு சீனா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தடை விதித்திருந்தது. இது சர்வதேச அளவில் மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அமெரிக்க நிறுவனங்களும் கூட இதனால் பல வகையான சிக்கல்களை எதிர்கொண்டன. இந்த விவகாரத்தில் இப்பொழுது ஏற்பட்ட திடீர் மாற்றத்தால் நிலைமை தலைகீழாக போய்விட்டது. இந்த காலத்தில் உலகம் முழுமையாக இணைக்கப்பட்டு ஒரு குளோபல் வில்லேஜ் போலவே செயல்படுகிறது. உலகின் ஏதோ ஒரு இடத்தில் நடக்கும் மாற்றம் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கின்றது. இதனால் ஒரு நாடு வர்த்தகத்தில் போடும் சிறு கண்டிஷன்கள் கூட உலகமெங்கும் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். உலகையே முடக்கும் வகையிலான ஒரு கட்டுப்பாட்டை தான் சீனா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விதித்தது. அதாவது ரேர் எர்த் மெட்டல் எனப்படும் அரிய வகை தாதுக்களின் ஏற்றுமதிக்கு சீனா கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. ஸ்பெஷல் பெர்மிட் இருந்தால் மட்டுமே ஏற்றுமதி செய்ய முடியும் என அறிவித்ததால் உலக வர்த்தகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக அமெரிக்காவில் இதன் தாக்கம் மோசமாக இருந்தது. கார் உற்பத்தி நிறுவனங்கள் சில வாரங்களில் தங்கள் உற்பத்தியையே நிறுத்த வேண்டிய சூழலும் கூட ஏற்பட்டது. இது தொடர்பாக பல முக்கிய அமெரிக்க நிறுவனங்கள் ட்ரம்பை சந்தித்தும் முறையிட்டன. இந்த சூழலில் கடந்த ஜூன் மாதம் இரு தரப்பினருக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி 7 மடங்கு அதிகரித்துள்ளது. சீனா அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் அரிய வகை உலோகங்களின் அளவு மே மாதத்துடன் ஒப்பிடும்போது ஜூன் மாதத்தில் 7 மடங்கு அதிகரித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பிறகு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றது. இது எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் உட்பட பல துறைகளுக்கு நல்ல செய்தியாகவே இருக்கிறது. இப்போது உலகில் மிகப்பெரிய ரேர் எர்த் ஏற்றுமதியாளராக சீனா இருக்கிறது. சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஜூன் மாதம் மட்டுமே 353 மெட்ரிக் டன் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது மே மாதத்தை விட 660% அதிகமாகும். இதிலிருந்த சிக்கல்களை தீர்க்கும் வகையில் கடந்த ஜூன் மாதம் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதைத் தொடர்ந்தே மீண்டும் வர்த்தகம் ஆரம்பித்துள்ளது. உலக நாடுகளுக்கு தேவைப்படும் அரிய வகை உலோகங்களில் சுமார் 90% சீனாவிடமிருந்தே செல்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரியை விதித்திருந்த நிலையில் அதற்கு பதிலடியாக சீனா ஏப்ரல் மாத தொடக்கத்தில் அரிய வகை உலோக ஏற்றுமதியை கட்டுப்பாட்டு பட்டியலில் சேர்த்தது. ஏற்றுமதி உரிமங்களை பெறுவதற்கு நீண்ட காலம் தேவைப்பட்டால் ரேர் எர்த் மெட்டலை ஏற்றுமதி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ஏற்றுமதி கடுமையாக குறைந்தது. இது சர்வதேச அளவில் விநியோக சங்கிலியை கடுமையாக பாதித்தது. சில வாகன உற்பத்தியாளர்கள் தங்கள் உற்பத்தியை தற்காலிகமாக நிறுத்த வேண்டிய கட்டாயத்திற்கும் தள்ளப்பட்டனர். கடந்த மாதம் சீனா ஒட்டுமொத்தமாக 3188 டன் அரிய வகை உலோகங்களை ஏற்றுமதி செய்தது. இது மே மாதத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்ட 1238 டன்களை விட 157.5% அதிகமாகும். இருப்பினும் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தை விட 38.1% குறைவாகவே இருந்தது. ஜூன் மாதம்தான் உரிமங்கள் வழங்கப்பட்ட நிலையில் இந்த மாதம் ஏற்றுமதி மேலும் அதிகரிக்கும் என்றே சொல்லப்படுகின்றது.